நான் உங்கள் சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனோடு ராகு சேர்ந்திருத்தல் அல்லது சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு இருத்தல். சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு இருந்தால் அது ராகுவுடைய சேர்க்கையாக கருதப்படும். சுக்கிரனுக்கு ஏழில் ராகு இருந்தாலும் சுக்கிரன் ராகு சேர்க்கை தான். சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் ராகு இருந்தாலும் ராகு எது சேர்க்கையாக தான் கருதப்படும். இந்த சேர்க்கை வந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால் நம்ம வீட்டுக்கு அடுத்து ஒரு சந்து இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னுடைய ஜாதகத்தில் அம்சத்தில் சுக்கிரனோடு ராகு, அப்போ எங்கள் வீட்டுக்கு அடுத்து சந்து ஒரு கடவுள், அதுக்கடுத்த ஒரு வீடு இருக்கு. இந்த டாப்பிக்கை வந்து நான் போடுவதற்கு காரணம் வந்து இந்த இணைவு சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பது ராசி கட்டத்தில் இருந்தாலும் அம்ச கட்டத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கிறதா என்பதை செக் பண்ணி பாருங்கள். ஜோதிடம் இருக்கிறதா, ஜோதிடம் உண்மையா என்பதற்காகத்தான் இந்த பதிவு. எதை போடணும் அப்படிங்கிறதுக்காக போடணும். அப்போ சூரியன் சுக்கிரன் ராகு சேர்க்கை நம் வீட்டுக்கு அடுத்து சந்து இருக்கும் அப்படின்னா கடவுன்னு அர்த்தம். சந்திற்கு அடுத்த வீடு ஒன்று இருக்கும். அந்த வீட்டில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை குறைவாக இருப்பாங்க. நம்ம ஜாதகத்தை வச்சு எங்கே போகுது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க. ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க. அந்த வீட்டில் வந்து ஒரு போராட்டங்கள், ஏதோ கொஞ்சம் மனஸ்தாபங்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு கசகசப்பு இருந்து கொண்டே இருக்கும். நான் வந்து என்னுடைய வீட்டுக்கு அடுத்து சந்து, அதுக்கடுத்து ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீட்டில் வந்து அந்த குழந்தைக்கு வந்து என்ன சொன்னால் கணவர் இல்லை, அம்மா அப்பாவோடு இருக்குது. ஆனால் கணவர் வந்து என்ன சொல்கிறான்னா உயிரோடு இருக்கிறார். ஆனால் கணவன் உயிரோடு இருக்கிறார். ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் வரமாட்டார். அப்போ அந்த சுக்கிரன் ராகு செயற்கை என்று சொல்லக்கூடிய இந்த ஆதிபத்தியமுடைய அமைப்பு ஒரு இடத்துல வந்து என்ன சொல்லணும் இந்த மாதிரி இருக்குது. அங்கே பொருளாதார குறைவு, பொருளாதார குறைவு அப்படின்னு சொல்லி வரும்போது எப்படி நம்ம அதை கண்டுபிடிக்கிறது? அவங்க வீட்டுக்குள்ளே நம்ம எப்படி போகணும்னா கூலி வேலை பார்க்கிறவர், கூலி வேலை பார்க்கிறவர்களுடைய வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன பிரச்சனை இருக்கும்? கண்டிப்பாக பொருளாதார நலிவு இருக்கும். அதனால் சுக்கிரன் ராகு சேர்க்கை நம் வீட்டுக்கு அடுத்து சந்து இருக்கும். சந்திற்கு அடுத்த வீடு கணவன் மனைவி ஒற்றுக்கும் ஒற்றுமை குறைவு, பொருளாதாரம் நலிவான குடும்பம் கண்டிப்பாக இருக்கும். சாதாரண என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு இந்த இந்த செட்டு தான். இது ஆஸ்பெட்டாஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆஸ்பெட்டாஸ் தான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிற சில உண்மைகள். அதற்கு அடுத்து கௌரவ பிரச்சனை யார் பார்ப்பா? ஜோதிட ரீதியாக கௌரவ பிரச்சனைக்குரிய நபர்கள் யார் அப்படின்னா, செவ்வாயும் கேதுவும் ஒரு ஜாதகத்தில் வந்து சேர்ந்திருந்தால் அவர் கௌரவ பிரச்சனையை கௌரவ பிரச்சனையில் சில விஷயங்கள் வந்து அவர் வந்து விட்டு கொடுத்து போக மாட்டார். அப்போ செவ்வாய் செவ்வாய் கேது சேர்க்கை கௌரவ பிரச்சனையால் வந்து என்ன சொன்னான்னா அவர் வந்து சில விஷயங்களை விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஆமாம், அந்த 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 ஆதிபத்தியத்தை அவங்க விரும்ப மாட்டாங்க, விட்டும் கொடுக்க மாட்டாங்க. இதனால் என்ன லாபம்னா, அது அந்த கிரக சேர்க்கை வந்து அவர்களுக்கு வரட்டு கௌரவம். அதில் விட்டு கொடுத்துட்டா ஒன்றும் பிரச்சனை தெரியாது. இருந்தாலும் என்ன சொல்கிறேன்னா, அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு அதே மாதிரி ஒரு இரிட்டேஷனை வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்படி இருந்தால் இப்படி இதுக்கு நான் வந்து வரமாட்டேன், இப்படி இருந்தால் இப்படி தான் இருப்பேன், என்னை நீங்கள் நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னு தான் இருப்பாங்க. அது செவ்வாய் கேது சேர்க்கை கௌரவ பிரச்சனையாக இருப்பது. அதுக்கடுத்து ராகு காலம். இந்த ராகு காலம் என்பது வேலை செய்யுமா? ராகு காலத்தை பற்றி யமகண்டத்தை பற்றி சிந்தனை பண்ணாமல் நாம் வந்து இன்றைக்கி ஒரு காரியம் செய்ய போகிறோம், அதையே நோண்டிக்கிட்டு இருந்தால் அது வேலை செய்யும். அதை பாம்பை போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து தட்டு தட்டி எழுப்புற மாதிரி அது பாட்டுக்கு ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னால் மறைஞ்சு கிடக்கிறத ராகு காலம் எத்தனை மணிக்கு யமகண்டம் எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா பாம்பு விழிச்சுக்கிடும். அதை பற்றிலாம் கவலைப்படாமல் வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து என்ன செய்யணும்னா, சரி இன்றைக்கி இந்த காரியத்தை ஆரம்பிக்கும், நல்லபடியாக முடியும் அப்படிங்கிற மனப்பக்குவத்தை வந்து நம்ம வச்சுக்கிடணும். அப்போ அந்த மனப்பக்குவம் இல்லாமல் இருந்தால், மனப்பக்குவம் வச்சிருக்க எதையுமே கண்டுக்கிடாமல் போயிருங்க. ராகுகால யமகண்டத்தை கண்டுக்காமல் போனால் ராகுகால யமகண்டம் உங்களை பாதிக்காது. ஆனால் நீங்கள் அந்த காலத்தை ராகுகால யமகண்டத்தை சிந்தனை செய்தால் சிந்தனை செய்தால் அது வேலை செய்யும். சிந்தனை செய்யாவிட்டால் வேலை செய்யாது. எதையுமே தூண்டி விடுறது தானே. அப்போ தெரியாதவனுக்கு ராகுகாலம் யமகண்டத்தை பற்றி வந்து என்ன சொன்னா, தெரியாதவனுக்கு பகவான் காப்பாற்றிடுவார். பகவான் எப்படி காட்டுவார்? இவன் எதை பற்றியும் சிந்தனை பண்ண மாட்டேங்கான், எல்லாமே இறைவன் அப்படின்றதான். காலத்தை வந்து இந்த காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது, இந்த காலம் ஓடிக்கொண்டிருக்கு, இந்த காலத்தில் அதை செய்வேன் அப்படின்னு சொல்கிறவன் தன்னை அறிவாளியாக நினைத்துக் கொள்கிறான்.
எதை பற்றி கவலை, இறைவன் இருக்கார், இன்றைக்கி நான் செய்ய போகிறேன், கடவுளை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறவனு. தெரியாதவனுக்கு பகவான் காப்பாற்றுவார், தெரிந்தவனுக்கு அவனே தான் பொறுப்பு. தெரிந்தவனுக்கு என்ன பொறுப்பு? அவனே தான் பொறுப்பு. அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நீ தானே ராகு காலத்தை பார்த்த, யமகண்டத்தை பார்த்த, குளிகையை பார்த்த, மாந்தியை பார்த்த. அப்போ அதை வந்து அதில் வருகின்ற லாபமும் நீ எடுத்துக்கொள், நஷ்டமும் நீ எடுத்துக்கொள் என்று தான் இறைவன் இருப்பார். அப்போ என்ன சொல்கிறான்னா, எல்லாத்தையும் என்ன சொல்கிறான்னா, எல்லா காலத்திற்கும் பொறுப்பாளி இறைவனாகிய அந்த பகவானே, அவன் என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லக்கூடிய மனப்பக்குவம் உடையவன் ஜெயித்து விடுவான். எல்லாத்தையும் சிந்தனை பண்ணி, காலத்தையும் நேரத்தையும் சிந்தனை பண்ணி கொண்டு இருப்பவன் என்ன செய்வான்னா, அவனே பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதுவும் ஒரு ஜோதிட சூத்திரம். அதற்கடுத்து சொந்த வீடு பிரச்சனைக்கு வருவோம். சொந்த வீடு என்பது செவ்வாய் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் இவர்கள் இவர்கள் இவ இவர்கள் வந்து சேர்க்கை, அல்லது செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் வந்து வீடு கட்டுவாங்க, கட்டிடுவாங்க. அப்போ இந்த சேர்க்கை இருந்தாலோ பார்த்தாலோ, செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒம்பதில் சுக்கிரன் இருந்தாலோ, சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து என்ன சொன்னா செவ்வாய் இருந்தாலோ, சுக்கிரனில் ஏழு ஏழில் வந்து செவ்வாய் இருந்தாலோ, செவ்வாய்க்கு ஏழில் சுக்கிரன் இருந்தாலோ, இது பிருகு பிருகு மங்கள யோகம் அப்படிம்பாங்க. அப்போ இந்த பிருகு மங்கள யோகம் அப்படிங்கிறது யாருக்கு இருந்தாலும் மனைவி வந்த பிறகு வீடு கட்டுவார்கள். பிருகு என்று சொன்னால் சுக்கிரன், மங்களம் என்று சொன்னால் அப்போ பிருகு மங்கள யோகம். இப்போ இந்த பிருகு மங்களம் யோகம் இருக்கிறவர்களுக்கு மனைவி வந்த பிறகு அனைத்து யோகங்களும் வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இவர்கள் இப்படி இருந்து பார்வை இருந்தும் ஒருவருடைய நட்சத்திரத்தில் இன்னொருவரும் இன்னொருடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சுயசாரம் வாங்கியிருந்தாலும், சுக்கிரனே அவருடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் செவ்வாயே அவருடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக வீடு கட்டுவாங்க. இதை செக் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் செக் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு துணுக்கு, ஒரு பெண் வந்து ஜாதகம் பார்க்க வர்றான். ஒரு பெண் வந்து ஜாதகம் பார்க்க வர்றா. முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னான்னா, பெண்கள் தான் அதிகமாக ஜாதகம் பார்க்க வருவாங்க, இன்ட்ரெஸ்ட்டாக வருவாங்க. ஆண்கள் வந்து என்ன சொன்னால் துணைக்கு வருவாங்க. இதுதானே விதி. அப்போ ஒரு ஜோதிடர் முன் வந்து ஒரு பெண் வந்து வந்த உடனே உட்காந்துட்டு உடையை சரி செய்வாங்க இல்லையா? தன்னுடைய உடையை சரி செய்யும்போது வலது பக்க ஆடையை சரி செய்தால் அவர்கள் அவர்கள் பிரச்சனை ஏதோ ஒன்று அவர்கள் வீட்டில் இருக்கிறது, அதை சரி செய்வதற்காக நம்மளை பார்க்க வந்திருக்காங்கன்னு அர்த்தம். பிரச்சனையோடு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அந்த அம்மா இடது பக்க ஆடையை சரி செஞ்சது அப்படின்னா ஏதோ அந்த அம்மாவுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, நமக்கு அதிர்ஷ்டம் இருக்குங்கிறத காட்டும். அப்போ இது இந்த ரெண்டு ஒரு பெண் வந்து என்ன சொன்ன, எப்பயுமே பெண்கள் வந்து என்ன சொன்னால் அவர்கள் வேண்டுமென்றே ஒரு ஜோதிடர் முன்னால் உட்கார்றோம், இப்படி தான் உட்காரணும் அப்படின்னு நினைப்பாங்க. இயற்கையாகவே எல்லா பெண்களுமே வந்து சில நேரங்களில் வந்து அந்த சூழ்நிலை அவர்களுக்கு என்ன உள்ளுணர்வு தோணுகிறதோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை சரி பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையும் சரி பண்ணுவாங்க. வலது பக்கம் பெண் சரி பண்ணினால் பிரச்சனை, இடது பக்கம் சரி பண்ணினால் அதிர்ஷ்டம், யோகம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள். இதுவும் எல்லாருக்கும் புரியும் என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக நிறையா படிங்க. திரும்ப திரும்ப படித்தா தான் வந்து என்ன சொன்னோன்னா ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியும், இல்லைன்னா கற்றுக்கொள்ள முடியாது. இது ஜோதிட விதி. உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.